Hello, police station.
Hello, என்னடி போலீஸ்க்கு ஃபோன் பண்றியா? புருஷன் செத்து போனா பொண்டாட்டியும் உடன்கட்டை ஏறணும். அதனால நான் சாகிறத விட நீ மட்டும் செத்து போயிட்டேனா நல்லா இருக்கும்ல. போலீஸ்க்கா ஃபோன் பண்ற? இதான் இதான் வேணும் எனக்கு. நான் செத்து போன தெரிஞ்சதுன்னா நீ இப்படிதான் அழணும். அதை விட்டு போலீஸ் போலீஸ்னு அழுதுகிட்டு இருந்த, அதுக்கப்புறம் உன்னை போலீஸ் வந்த உடனே அவங்க கூட ஈஸியா எஸ்கேப் பண்ணலான்னு பாத்தியா? என்னைய ஏமாத்தலான்னு பாக்குறியா?
என்னங்க, என்ன பார்த்துட்டு இருக்கீங்க?
நம்ம வீட்டுக்கு யாராவது வந்தாங்களா?
இல்லையே, ஏன் அப்படி கேக்குறீங்க?
சத்தம் போடாத, யாரோ இங்க நடக்கிற மாதிரி இருக்கு. லைட்டை போடாத, இரு. அவன் வெளியே போயிட்டான்.
ஆமா, எங்க இருந்து வந்தா, எப்படி போனா? நம்ம வீட்டு கதவெல்லாம் பூட்டி தானே இருக்கு, அப்புறம் எப்படி வருவா?
யாராவது சொல்லி தெரியணுமா என்ன?
யாரு சொன்னது?
யாரோ எதுக்கோ. ஆமா, நம்ம பெட்ரூம்ல பாத்ரூம் இருக்கும்போது உன்னை யார் கீழே போக சொன்னது?
இந்த பாத்ரூம்ல வால் ஸ்டக் ஆயிடுச்சு, தண்ணி வரல.
ஓஹோ, சரி படு, படுத்துக்கோ. Go to sleep. படுத்துக்கோடி.
நீங்களா?
எஸ். ஏன் வேற யாராவது எதிர்பார்த்தியா?
அது இல்லைங்க, திடீர்னு நீங்க வந்து நின்னீங்க.
என்ன தவிர உன் மேல யார் கை வைக்க முடியும்? அது சரி, வெளியே யாரை பார்த்துட்டு இருக்க?
அது பூட்ஸ் சவுண்டு கேட்டோனே யாரோ வராங்கன்னு.
ஓ, யார் வந்தாங்க எப்படி வந்தாங்கன்னு கூடி சீக்கிரம் தெரியும். படுத்துக்கோ, நீ படுத்துக்கோமா, நீ படுத்துக்கோ, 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 படுத்துக்கோன்னு சொன்னல, படு.